வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ மூலம் உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சிங்க. நம்ம ரீனா டீனாவுக்கு அம்மை வியாதி பாதிக்கப்பட்டதை நம்ம வீடியோ போட்டிருந்தோம். நிறையா பேர் பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குறிப்பெல்லாம் சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றிங்க. ஏன்னா நம்ம வீடியோஸ் போடுறோம், ஏதோ கன்றுகளுக்கு உடம்பு சரியில்லை, ஏதோ பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போகாமல் ஐயோ பாவமே அப்படிங்கிற மாதிரி நின்று நிதானித்து அதுக்காக நிறைய மருத்துவ நிறைய நண்பர்கள் சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ ஓரளவுக்கு இவங்க நல்லாவே க்யூர் ஆகிட்டாங்க. நம்ம ஏழு வருடமாக வெள்ளச்சியிலேருந்து தான் மாடு வளர்க்க ஆரம்பிச்சிருக்கோம்ல, ஏழு வருடமாக மாடுகள் வளர்த்துட்ருக்கோம். ஆனால் இது வரைக்கும் நம்ம மாடுகளுக்கு அம்மைங்கிற வியாதி வந்து நம்மளுக்கு வந்ததே இல்லை. முதன் முறையாக அந்த டீனாவுக்கும் ரீனாவுக்கும் மட்டும்தாங்க இப்போ அம்மை வியாதி வந்துருச்சு. அதனால் இந்த நோயை பற்றி எனக்கு புரிதல் இல்லை, எனக்கு ரொம்பவே பயமாக இருந்துச்சு. சப்போஸ் நான் அந்த வீடியோ போடாமல் இருந்தால் கூட எனக்கு எதுவுமே தெரியாது. வீடியோஸ் போட்டது மூலியமாக நிறைய நண்பர்கள் வந்து நிறைய நாட்டு மருந்து குறிப்பெல்லாம் சொல்லியிருந்தீங்க. அதை வச்சு தான் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா நோய் வந்த தொடக்கத்திலேயே என்ன பண்ணிட்டேன், நம்ம டாக்டரை கூப்பிட்டு இன்ஜெக்ஷன் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு டீனாவுக்கு மட்டும்தான் இருந்துச்சு. ஒரு ரெண்டு நாள் கழித்து பார்த்திங்கன்னா ரீனாவுக்கும் வந்துடுச்சுங்க. ஏன் நம்ம டாக்டரை கூப்பிட்டு இன்ஜெக்ஷன் பண்ணிட்டோம்னா காய்ச்சல் வந்து தொடர்ந்து கூடுதலாக இருந்துகிட்டே இருந்துச்சுங்க. அதனால் எதுவுமே சாப்பிடாம இருந்தாங்க. அப்பையிலேருந்து பால் மட்டும் ஏதோ கொஞ்சம் குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அது ஒன்று தான் ஆறுதல். சப்போஸ் அந்த பாலும் குடிக்க முடியாமல் இருந்துச்சுன்னா இவங்களை காப்பாற்றிருக்க முடியாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உடம்பு ஃபுல்லாகவே பாதிக்கப்பட்டு இருக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ வைக்கோல் பசுந்தீவனம் எல்லாமே சாப்பிட்றாங்க. அவங்க அம்மாட்ட பாலும் குடிச்சிக்கிறாங்க. ஃபீவர் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா வயிற்றுப்போக்கு இருந்துகிட்டே இருந்துச்சுங்க. அப்புறம் ஒரு சகோதரர்கிட்ட கேட்டால் அவங்க டேப்லெட் பேர் சொன்னாங்க, அதையும் வாங்கி போட்டோம். அது மாதிரி அது மாதிரி நீங்கள் வந்து சொன்ன எல்லா நாட்டு மருந்துகளும் வாய் வழியாகவும் கொடுத்தோம், மேல் பூச்சாவும் கொடுத்தோம். அதே மாதிரி டாக்டர்கிட்ட இன்ஜெக்ஷனும் போட்டோம். இப்படி ஒரு மாதமாக இவங்களுக்கு நாங்கள் எதனா ஒன்று செஞ்சுட்டே தாங்க இருக்க மாதிரி இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து வெளியிலே எங்கிட்டுமே போக முடியல. இவங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சுக்கிட்டு நம்ம அவசர தேவையாக எங்கிட்டாவது போனால் கூட யாராவது ஒருத்தர் தான் போகிற மாதிரி இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த புண்ணுலலாம் காக்கைகள் வந்து தொந்தரவாக இருக்குதுங்க. வந்து கொத்தி விட்டுருது. கொத்துச்சுன்னா எதனா திருப்பி வந்து புண்ணுலேருந்து ரத்தம் வந்துடுதுங்க. அப்புறம் ஆறத்துக்கு ரொம்ப லேட் ஆகும்ல அப்படிங்கிறதுக்காக ஒன்று அவர் வெளியில் போனால் நான் வீட்டில் இருக்க மாதிரி இருக்குது, அல்லது நான் வீட்டு வெளியில் போனால் அவர் இருக்க மாதிரி இருக்குது. இப்படி மாற்றி மாற்றி நம்ம இருக்கிற மாதிரியே இருக்குதுங்க. அது ஒன்று தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. முன்னாடி ரீனா டீனானே ஆசையாக வந்து நம்மள்ட்ட நிற்பாங்க, நல்லா கொஞ்சுவோம். ஆனால் வந்து இப்போ கொஞ்சம் முடியலைங்க. அவங்க பாருங்கள், ரீனாவோட காதெல்லாம் பாருங்கள், அப்படியே குழி மாதிரியே காயமாகவே ஆயிடுச்சு. இரட்டை கன்றுகள் இரட்டை துன்பம் அப்படிங்கிறத விட இவங்க படுற கஷ்டத்தை தான் நம்மளால் தா பார்க்கவே முடியலங்க. வாயில்லா ஜீவனுக்கு இவ்வளோ பெரிய தண்டனையை கடவுள் கொடுத்துருக்கக்கூடாது அப்படின்லாம் நிறைய நாள் அழுதுகிட்டு இருந்தேன். ஒரு தடவை ரீனாவுக்கு மருந்து கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா சுரத்தே இல்லாமல் படுத்தே கிடந்தாங்க. உடனே நான் ரொம்ப அழுதுகிட்டே இருந்தேன். அப்புறமேட்டுக்கு நிறையா அப்புறம் சாம்பிராணி புகையில புகையெல்லாம் நம்ம கொடுத்தோம். சளி வேறு இருந்துச்சு. அப்புறம் அதுக்கு டானிக் கொடுத்தோம். அது இல்லாமல் மாத்திரை கொடுத்தோம். இப்படி இவங்களால நாங்கள் ஒரு மாதமாக படாத கஷ்டம் பட்டுக்கிட்டே இருக்கோங்க. இப்போ ஏதோ உயிராவது பிழைத்திருக்கே அப்படிங்கிறது ஒரு சந்தோஷம் இருக்குதுங்க. ஏன்னா நிறையா கன்றுகள் இறந்து போச்சு அப்படிங்கிறலாம் கமெண்ட்டில் சொன்னாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சுங்க. இவங்களும் அந்த மாதிரி ரொம்ப மோசமாக இருந்தனால நம்மளுக்கும் எது மாதிரி ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. பாவம் இவங்க அம்மாவை கூட ஆசையாக நக்கி கொடுக்க விட்றது இல்லைங்க. ஏன்னா உடம்பு ஃபுல்லாக இவங்களுக்கு புண்ணாக இருக்கனால அவங்க அம்மா நக்கி கொடுக்குறது மூலியமாக அவங்களுக்கும் ஃப்ரெஷ் ஸ்ப்ரெட் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மனிதன் அதோட கண்ணுக்குட்டிகளை ஆசையாக கொஞ்ச முடியாத அளவுக்கு இருக்குது. நம்மளும் தொட்டு ஆசையாக கொஞ்சலான்னு சொல்லி பார்த்தாங்கன்னா உடம்பு ஃபுல்லாக புண்ணாக இருக்குதுங்க. அதனால் பார்க்கவே பாவமாக இருக்குது. இப்போ எல்லாமே நல்லா க்யூர் ஆகிட்டாங்க. இன்னமும் இந்த புண்ணு எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியல. இப்போ ஒரு ஆயின்மெண்ட் மட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ரீனா டீனாவை பற்றி கேட்ட அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. நிறையா பேர் நிறையா ரெமிடி சொன்னீங்க, அவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி கன்றுகள் இருந்துச்சுன்னா நீங்களும் நல்லபடியாக பார்த்துக்கோங்க. ஏதோ கடவுள் வந்து இரட்டை கன்றுகளை கொடுத்து இவ்வளோ பெரிய துன்பத்தை கொடுத்துட்டாருங்கிற ஒரு கவலை இருந்துச்சு. நல்லா இருக்காங்கங்க. இருந்தாலும் ரீனா டீனாவுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. Okay, bye.